இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எதிரில் நடந்து வரும்போது அவரை பார்த்து ஒரு புன்னகைத்தார் அது ஒரு பெரிய குற்றமாக கருதி சின்னம்மாவிடமும் வந்து கொளுத்தி போட்டு இவர் வந்து இடம் எதிர்கட்சி தலைவரை பார்த்து சிரிக்குறாரு இவர் நாளைக்கு வந்து இவர் தப்பான வழியில் போகிறாரு அப்படி இப்படின்னு கொளுத்தி போட்டு பெரிய அதாவது ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்கள் தர்ம தர்மயுத்தம் தொடங்குவது தொடங்குவதற்கு முன்பே தர்மயுத்தத்தை தொடங்கியவர் இந்த ஊத்தவாயன் உதயகுமார் தான் இந்த அதிமுக இந்த இந்த நிலைக்கு போனதற்கு இவ்வளோ குழப்பங்கள் இவ்வளோ பிரச்சனைகள் உருவாதது காரணமே இந்த முதல் ஜந்து உதயகுமார் ஊத்தவாயின் உதயகுமார் தான் காரணம் இதை யாரும் மறுக்க முடியாது இது உண்மை நடந்த உண்மை நான் இந்த பொய்யெல்லாம் சொல்ல சொல்ல விரும்பலை இந்த இந்த இப்போ அதை கொடுக்குற இது கூட நான் எங்கள் தலைவர்கிட்டயோ எங்கள் எனக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த அனுமதியும் வாங்கலை ஆனால் இந்த ஊத்தவாயின் உதயகுமார் ரெண்டாயிரத்தி எட்டில் நான் வந்து டாக்டர் வெங்கடேஷ் சாருடைய ஷூவை தொடக்கிறார் நான் என் கண்ணால் பார்த்துருக்குறேன் அந்த வேதனையில் அவன் டெய்லி இந்த ஆள் வந்து தினமும் கொடுக்கும் ஒரு இவர் தான் உலகத்திலே வந்து அரசியல் ஞானி மாதிரியும் இவர் தான் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அதிமுக துவங்க ஐடியா கொடுத்து பலமாக இருந்தவர் மாதிரியும் பின்பு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின் பின்பலமாக இருந்து அதிமுகவை இயக்கியவர் இவர் மாறி மாதிரியும் தென் மாவட்டங்களுடைய பிரதிநிதி ஒரு மாதிரியும் இன்றைக்கி வந்து தினமும் ஒரு பேட்டியை கொடுத்துக்கிட்டு தினமும் ஒரு வாய் சோடால் விட்டுக்கிட்டு தெரிகிறார் இந்த ஊத்தவாயன் உதயகுமார் என் கண்ணால் பார்த்துருக்கிறேன் நான் வந்து யாரோ சொல்லியோ யாரோ கேட்டோ நான் இதை வந்து இந்த தகவல் இங்கே சொல்லலை இந்த ஊத்தவாய் ஏன்னா வர சொல்லுங்கள் ஊத்தவாயன் உதயகுமார் நேரில் வர சொல்லுங்கள் நான் வந்து என்னைக்கு பார்த்தேன் எப்படி பார்த்தேன் அவர் என்ன இருந்தால் நான் சொல்கிறேன் அவருக்கு முதல் முதல் உத டாக்டர் சார் வீட்டில் ஷூ துடைக்கிற வேலைக்கு வந்து ஷூ தொடச்சதை என் கண்ணால் பார்த்துருக்கேன் அப்பேற்பட்டவருக்கு எப்பேற்பட்ட பதவி இன்றைக்கி எடப்பாடி எப்படி காலில் விழுந்து டேபிள் கீழே காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு இவ்வளோ மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரோ அதை விட பெரிய துரோகத்தை இந்த ஊத்தவாயின் உதயகுமார் செஞ்சுட்டு இருக்கிறார் இனம் இனத்தோடு தான் சேரும் அதை போல தான் துரோக கும்பலோடு சேர்ந்துதான் இன்றைக்கி துரோகத்துக்கு அடுத்தடுத்து வித்து வித்துக்களை விட்டுட்டுருக்கிறாங்க இந்த ஊத்தவாயின் உதயகுமார் இதுபோன்று தொடர்ந்து அவதொரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றியோ ஹலோ அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களைப் பற்றியோ இதுபோன்று தொடர்ந்து அவதூறு பேசி கொண்டிருந்தால் நான் மற்றவர்களைப் போல் அசிங்கமாக பேசுவதோ அசிங்கமாக பதிவிடுவதோ அல்லது கையை வெட்டோம் காலை வெட்டுவோம் என்று இதோ அந்த மாதிரி எந்த விதமும் செய்ய மாட்டேன் இந் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஊத்தவாயின் உதயகுமார் திருமங்கலம் தொகுதியில் நின்றாலும் சரி எந்த தொகுதியில் நின்றாலும் சரி அந்த தொகுதியில் எங்கள் தலைவரிடம் சொல்லி அந்த தொகுதியில் இவன் எதிர்த்து நின்று இவனுடைய யோக்கியம் இவன் செஞ்ச துரோகம் இவன் எப்படி வந்தா இவனுடைய படிப்படியாக அவன் எப்படி உனக்கு யார் இவனுடைய வளர்த்து வளர்க்குதான் கொண்டு வந்ததுக்கு காரணம் யார் இவன் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய துரோகத்தை இருக்கிறான் இது எல்லாத்தையும் அந்த தொகுதியில் ஒவ்வொரு வீடாக போய் ஒவ்வொரு திருமணையிலையும் கூட்டம் போட்டு மைக்க பிடிச்சி இவன் முகத்திரையை கிழித்தெறிந்து அவன் நிற்க சட்டமன்ற தொகுதியில் இருந்து அவனை அரசியலில் இருந்து துடை தெரிந்து விட்டு தான் வருவேன் இது சத்தியம் மற்றவர்களை போல் அவனை அசிங்கமாக பேசுவது இழிவு அவனை போ அவனை போல் இழிவாக பேசுவது இதெல்லாம் செய்ய மாட்டேன் சத்தியமாக ரெண்டாயிரத்தி இருபது இதே போல் தொடர்ந்து அவன் பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அவர் தொகுதியிலே போய் எடுத்து நின்று நான் அவரை அந்த தொகுதியில் அந்த தென் மாவட்டத்திலே தாய் தூக்காதளவுக்கு அப்புறப்படுத்தி விட்டு தான் வருவேன் அது எவ்வளோ செலவானாலும் சரி என்ன நடந்தாலும் சரி எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் சரி அதெல்லாம் சந்திக்க தயாராக இருக்கிறேன் இந்த நான் ஒரு கேள்வி வாயிலாக நாலரை வருஷம் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி சின்ன போட்ட பிச்சையில் முதலமைச்சராக இருந்தார் வருஷம் எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் இந்த ஒம்பது வருஷத்தில் அவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு எத்தனை முறை போயிருக்கிறார் பல முறை போயிருக்காரு பிரதமர் மோடியை சந்திச்சுக்கிறார் அமித்ஷா அவர்களை சந்திச்சுக்கிறாரு நட்டா அவர்களை சந்திச்சுக்கிறாரு மேல் நிறைய ரகசிய பயணங்கள் நேரடி பயணங்கள் பண்ணிருக்கிறார் என்னைக்காது இந்த ஊத்தவகையின் உதயகுமார் அந்த கூட கூட்டு போயிருக்கிறாரா அதுக்கு பதிவு சொல்லிட்டேன் உதயகுமார் சொல்லிட்டு இனிமேல் எந்த பதிவாடு போடட்டும் இவன் யோகா தெரிஞ்சுதான் இவனை எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அதுக்கு யூஸ் பண்ணிட்டு புடச்சி போட்டுன்னு உட்கார்ந்துருக்கிறா அந்த ஆள் இது தெரியாம தினமும் ஒரு பதிவு அவரு அந்த மாதிரி முக்கியமான எடப்பாடி முக்கியமான இடங்களுக்கு போகும்போது அதுக்கு சில மணிகள் முனிகள்லாம் வச்சுக்கிறார் அவங்கள மட்டுந்தான் அவர் கூட்டு போவார் இந்த மாதிரி ஊத்தவாயன் எல்லாம் கூட்டு போறது இல்ல இது அவரே புரியிற மாதிரி பண்ணுறாரு இது புரியாமல் இந்த ஊத்தவாயன் உதயகுமார் பெரிய அப்பா டக்கர் மாதிரி தினமும் ஒரு வீடியோ போடுறது தினமும் ஒரு இதை போடுறது எங்கேருந்து வந்தோம் நமக்கு யார் வாழ்வு கொடுத்தா நீ யார் அரசியல்ல உங்கள் அப்பா என்ன பெரிய அப்பா டாக்குறா இல்லை நீ என்ன அரசியலில் பிறந்தது அரசியலில் வந்துட்டு இருக்கிறியா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் உனக்கு டாக்டர் சார் போட்ட பிச்சை சின்னம்மா போட்ட பிச்சை அண்ணன் டிடிவி தினகர் போட்ட பிச்சை நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்றைக்கு என்னமோ எடப்பாடி தான் உனக்கு உனக்கு வந்து முதல் முதல் மாநில செயலாளர் போட்டது எடப்பாடியா எடப்பாடி பழனிசாமியா இல்லை சட்டமன்ற உறுப்பினராக அவன் ஆக்குறது எடப்பாடி பழனிசாமியா இல்லை அமைச்சர் ஆக்கிறது எடப்பாடி பழனிசாமியா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னால் எங்கே இருந்த என்ன பண்ணிகிட்டு இருந்த கொஞ்சமாவது மனசாட்சியோடு அரசியல் பண்ணணும் மக்களுக்கு இதெல்லாம் தெரியாமலாம் இல்லை நீ என்னமோ வந்து திருமங்கலத்தில் நீ வந்து இப்போ பரம்பரை பரம்பரையாக நீ எம்எல்ஏவோ சட்டமன்ற பாராளுமன்ற பாராளுமன்றம் இருக்கிற மாதிரி இந்த முறை பசுமுன் புது புண்ணிய பூமியில் பசுமுன் ஐயா அவர்களுக்கு தங்கத்தார புரட்சித்தலை அம்மா அவர்கள் கரங்கள் பொற்கரங்களால் வழங்கப்பட்ட தங்க கவசத்தை நீ அந்த புனித பூமியில அந்த புனித மனிதருக்கு போய் நீ சூட்டும் போது நான் ஒருத்தன் நீ ஒரு துரோகி அப்பப்போ தன்னுடைய நிலையை மாற்று நீ அவதாரங்கள் பல எடுத்து ஒரு துரோகி நீ போய் அந்த புண்ணிய பூமியில அந்த புண்ணிய தலைவருக்கு உன் கையால சாத்தினது மிகப்பெரிய குற்றம் நீ நினைச்சுட்டு இருக்கிற அந்த தென் மாவட்ட மக்கள் அந்த சில நீ சார்ந்திருக்க மக்கள் நீ சாயந்த சார்ந்திருக்க இனத்தை சார்ந்த மக்கள் உன்னை வந்து அங்கீகரிக்கிறாங்கன்னு நினைச்சிருக்கிறியா உன்னை காரி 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 துப்பிட்டு இருக்காங்க தினமும் தினமும் நீ போடுற வீடியோவுக்கு கீழே போயிட்டு கமெண்டெல்லாம் படிச்சுப்பார் நல்லா படிச்சுப்பார் என்னென்ன உன்னை காரி காரி ஒழிச்சிருக்கான்னு பார் தேவையில்லாத இது இன்னொரு முறை இது போன்று தேவையற்ற பதி பதிவுகளை நீ போட்டின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உன்னுடைய தொகுதியில் நின்று உன்னுடைய முகத்தரையை கிழித்து இருந்தே உன்னை அப்புறப்படுத்தி விட்டு தான் நான் வருவோம் இது அம்மா அம்மா மீது ஆணை அத்த அதனால் இத்தோடு இவனுடைய விளையாட்டை நிறுத்திக்கணும் இல்லைன்னா அடுத்தடுத்த அடுத்து அடுத்து நாங்கள் எங்க என்னென்ன செய்வோம் செய்வோம் பார்த்துக்குவோம் சரியா நன்றி